வணக்கம் Tradersasi. நேற்றுக்கு வீக்கெண்ட் டிஸ்கஷனில் ஒரு விஷயத்தை வந்து நம்ம பேசியிருந்தோம். கிட்டத்தட்ட கொஞ்சம் கூட மாற்றமே இல்லாமல் அந்த விஷயம் வந்து நடந்திருக்குது. ஸோ அது என்ன பேசணும் அப்படிங்கிறத வந்து முதல்ல பார்த்துருங்க. அதுக்கப்புறமா நம்ம இந்த வீடியோ வந்து கண்டினியூ பண்ணலாம். டெய்லி நம்ம பயிற்சி பண்ணி கற்றுக்கணும்னு வந்து நினைக்கிறேன். இங்கே என்ன நடந்துகிட்டு இருக்குது, ஃபோர் ஹவர்ஸில் banknifty பார்த்தீங்கன்னா கிளியராக வந்து உங்களுக்கு புதுசு புதுசாக லோ பண்ணிவிட்டு ப்ரைஸ் வந்து கீழே வந்துகிட்டு இருக்குது. இன்னைக்கு வரைக்கும் லோவில் போயிட்டே இருக்குது மார்க்கெட்டு. என்ன பண்ணிருக்குன்னா ஹையை அவனால் வந்து கட் பண்ணவே முடியல. என் இப்போ என்ன பண்ணணும், இப்போ ஒருவேளை ரிவர்சல் ஆச்சுன்னா, ஏன்னா புது லோ வச்சானா மேலே வரும், புது லோ வச்சானா மேலே வரும், புது லோ வச்சானா மேலே, புது லோ வச்சானா மேலே, புது லோ வச்சானா மேலே. அப்போது இங்கே என்ன நடக்க வாய்ப்பு இருக்குது, புது லோ வச்சுக்கிட்டு இருக்கிறான், அப்போ கொஞ்சம் மேலே வர வாய்ப்பு இருக்குது. எது வரைக்கும் வர வாய்ப்பு இருக்குது, உடனே ஒரு ட்ரெண்ட் லைன் எடுத்து வரைஞ்சி பார்த்தோம். ஸோ இந்த ட்ரெண்டு வந்து வேறு, அந்த ட்ரெண்டு முடிஞ்சு போச்சு. இப்போ இங்கே வந்து ஒரு பெரிய ட்ரெண்டு இந்த மாதிரி வந்து வேகமாக கீழே போயிட்டு இருக்குது மார்க்கெட். ஒருவேளை இங்கேருந்து ரிவர்சல் ஆனால் என்ன பண்ணணும், என்ன பண்ண வாய்ப்பு இருக்குது, இது வரைக்கும் வர வாய்ப்பு இருக்குது. ஃபோர் ஹவர்ஸில் இது வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா அப்படியே லோயர் டைம் ஃப்ரேமில் போயிட்டு அது திரும்பும் போது வந்து நீங்கள் ட்ரேடாக கன்வெர்ட் பண்ணலாம். எதை டார்கெட்டாக வச்சுக்கலாம், ட்ரெண்ட் லைனை டார்கெட்டாக வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி பொறுமையாக பொறுமையாக ஒரு ஒரு விஷயமா ஒரு ஒரு விஷயமா வந்து நீங்கள் வந்து மெது மெதுவாக மெது மெதுவாக கற்றுக்கோங்க. உடனே இன்றைக்கே கற்றுக்கிட்டு இன்றைக்கே பணம் பண்ணணும்னு நினைக்காதீங்க. இப்போ அந்த பழைய பதிவை வந்து பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன், புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புதுசாக பார்க்குறவங்களுக்கு நம்ம என்ன பேசிகிட்டு இருந்தோம் அப்படின்னா, இந்த ஒரு ஒரு லோ வைக்கும் போதும் வந்து ட்ரெண்ட் லைன் வரைக்கும் வந்து ப்ரைஸ் வந்து போகுது. அதனால இந்த ட்ரெண்ட் லைனில் இப்போ புதுசாக லோ பண்ணிகிட்டு இருக்குது. இங்கேருந்து ரிவர்சல் ஆச்சுன்னா ட்ரெண்ட் லைன் வரைக்கும் போகிறதுக்கு வேணால் வாய்ப்பு இருக்குதுன்னு பேசணும். அது எக்ஸாக்டாக அப்படியே தான் வந்து நடந்தது. ஸோ இது வந்து இதில் மட்டுமே இந்த மாதிரி வந்து நடக்கலைங்க, எல்லா சார்ட்லையுமே. ஏன்னா சில பேர் வந்துட்டு பேங்க் நிஃப்டியில் மட்டும்தான் இந்த மாதிரி நடக்குது, ஃபோர் ஹவர் டைம் ஃப்ரேமில் மட்டும்தான் இந்த மாதிரி நடக்குது அப்படின்னு தவறாக புரிஞ்சுக்கிறீங்க. அப்படி இல்லை. அப்போ ஒரு புதுசாக ஒரு லோ வச்சதுக்கப்புறமா மேலே ட்ரெண்ட் லைன் வரைக்கும் போகும்னு எதிர்பார்க்கும் போது அதை ட்ரேடாக கன்வெர்ட் பண்ணுறது எப்படி? ஸோ இதில் பார்த்துக்கிட்டிங்கன்னா அங்கே சொன்ன அதே விஷயந்தான் நிறைய பதிவுகளில் வந்து நம்ம இந்த விஷயத்தை வந்து பேசிகிட்டே வர்றோம். இந்த லோவை கட், ப்ரீவியஸ் லோவை கட் பண்ணாமல் இப்படி வந்துட்டு இப்படி போச்சுன்னா கீழே தான் போகும். படிக்கட்டில் இறங்கி வர்றது, படிக்கட்டில் ஏறி போகிறது. சும்மா உங்களை சுலபமாக புரிஞ்சுக்கிறதுக்காக வந்து இந்த மாதிரி வந்து சொல்கிறேன்னா, படிக்கட்டில் நீங்கள் ஏறி போனால் எப்படி வந்து போவீங்க? இந்த மாதிரி வந்து போவீங்களா? ஒரு ஒரு படிக்கட்டாக ஏறி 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 போவீங்களா? ஸோ அதுதான் இங்கே வந்து நடந்துகிட்டு இருக்கு. ஸோ அந்த படிக்கட்டில் ஏறுறது இறங்குற விஷயத்தை வந்து நீங்கள் கெட்டியாக வந்து பிடிச்சிக்கிட்டீங்கன்னா, நிறைய பயிற்சி பண்ணினீங்கன்னா கண்டிப்பாக அது வந்து சாத்தியம்தான். நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கான அந்த விஷயத்தை புரிஞ்சுக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாகவே இருக்குது. ஸோ இது ஒரு ட்ரெண்டு. இது ரெண்டு ரெண்டு ட்ரெண்டாக நீங்கள் வந்து இதை வந்து பார்க்கலாம்.
இது காலையில் மார்க்கெட் ஓப்பன் ஆனோடனே வேகமாக நல்ல வால்யூமோட மூவ் ஆயிருக்குது. அதுக்கப்புறமா இதில் அவ்வளோ பெரிய வால்யூம் இல்லை இந்த ட்ரெண்டில். இதுவும் வந்து இது எப்படி மேலே போச்சு அதே மாதிரி தான் இதுவும் போயிருக்குது. ஏன் அந்த மாதிரி பார்க்குறோம்? நம்ம இந்த படிக்கட்டில் ஏறி போயிருக்கிறான், மெதுவாக போயிருக்கு. முதல் தடவை மேலே வரும்போது என்ன இருக்குது, ப்ரீவியஸ் லெவலுக்கு வந்த உடனே அடிபட்டுருச்சு. ஸோ இங்கே ஏற்கனவே செல்லர்ஸ் வந்து இருந்தாங்க, அதனால இங்கேருந்து கீழே கொண்டு போனாங்க மார்க்கெட்டை. அடுத்த நாள், அதாவது நேற்றைக்கு மார்க்கெட் இந்த இடத்துல ஓப்பன் ஆன உடனே இந்த இடத்துக்கு வந்தோன்னா, இவ்வளோ வால்யூமோட வந்தாலும் இந்த இடத்துக்கு வந்தோன்னா அடிபட்டுட்டாங்க. எப்படி இது எப்படி நீங்கள் கண்டுபிடிக்கிறீங்க? இந்த லோ வச்சிருக்கு, திரும்பவும் மேலே போகும்போது என்ன பண்ணணும், இங்கே போயிருக்கணும். ஆனால் என்ன நடந்திருக்குது, எங்கே போயிருக்கு, இங்கே தான் போயிருக்கு. திரும்பவும் கீழே வரும்போது இந்த லோவை கட் பண்ணக்கூடாது, கட் பண்ணிட்டான். கட் பண்ணிட்டு மேலே போகும்போது இந்த ஹைக்கே போயிருக்குது. இதுக்கு மேலே போய் க்ளோஸ் வைக்கணும், வச்சாதான் மேலே மறுபடியும் கண்டினியூ ஆகும். இல்லைன்னா என்ன ஆகும், தொடர்ச்சியாக கீழே வந்துடும். ஒரு க்ரீன் க்ளோஸ் இந்த இடத்துல வந்திருக்குது. இந்த க்ரீன் க்ளோஸ்லேருந்து கீழே போகக்கூடாது, மார்ஜினலாக கீழே போயிட்டு கீழே இருக்கிற அந்த ஸ்டாப் லாஸ் எல்லாமே வந்து எடுத்துக்கிட்டு இந்த இடத்துல கன்சால்டேட் பண்ணி, போன வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும், இது ரொம்ப சின்னதாக இருக்குது. போன வீடியோவில் என்ன பார்த்தோம் நம்ம, இந்த இடத்துல இவ்வளோ பெரிய ரேஞ்சில் வந்து அந்த மாதிரி வந்து நடந்துக்கிட்டே இருந்து அப்புறம் பிரேக் ஆகி போகிற மாதிரி போச்சு. அப்புறம் கொஞ்சம் கீழே வந்துட்டு இந்த இடத்துல அதே மாதிரி வந்து கொஞ்சம் ஷார்ட்டாக நடந்தது. அதுக்கப்புறம் மேலே போச்சு ப்ரைஸு. இங்கே என்ன நடந்திருக்குது, ரொம்ப ஷார்ட்டாக நடந்திருக்கு. அப்போது என்னன்னா நீங்கள் கான்செப்டை தான் கற்றுக்கணும். ஸோ இந்த மாதிரி ஒரு பெரிய ஃபாலுக்கு அப்புறமா மேலே போகிறதுக்கான முயற்சி வந்து நடந்துக்கிட்டே இருந்ததுன்னா ப்ரீவியஸ் லோக்கு கீழே போகாமல் இந்த மாதிரி வந்து இருந்ததுன்னா, வால்யூம் கேண்டில் இந்த மாதிரி வந்ததுன்னா, ஸோ இவ்வளோ கண்டிஷன்ஸ் இருக்குது. இதெல்லாம் எப்போ வந்து உங்களுக்கு வந்து தெரியும், பயிற்சி பண்ணால் தெரியும். இந்த மாதிரி பிரேக் ஆச்சுன்னா மேலே போகும். மேலே எது வரைக்கும் போகும், இது வரைக்கும். ஏன் நம்ம ஏற்கனவே நம்ம இந்த இடத்துல வந்து பார்த்தோம் பார்த்தீங்களா, இந்த இடத்துல பிரேக் ஆகுது, இந்த இடத்துல பிரேக் ஆகுது, இந்த இடத்துல பிரேக் ஆகுது, இந்த இடத்துல சாரி அதான் ரெசிஸ்ட் ஆகுது, ரெசிஸ்ட் ஆகுது, ரெசிஸ்ட் ஆகுது. அதனால திரும்பவும் கூட இந்த இடத்துலயே ரெசிஸ்ட் ஆகுது. அப்போ இதில் நம்ம என்ன பார்க்கலாம், மொதல் தடவை ரெசிஸ்ட் ஆகும்போது இவ்வளோ தூரம் வந்தது, அடுத்த தடவை ரெசிஸ்ட் ஆகும்போது இவ்வளோ தூரம் போயிடுச்சு, அடுத்த தடவை இவ்வளோ தூரம் தான் வந்திருக்குது, அடுத்த தடவை இவ்வளோ தூரம் தான் வந்திருக்குது. இதில் என்ன புரியுது உங்களுக்கு? என்ன புரியுது உங்களுக்கு? பையர்ஸ் அவங்க செல்லர்ஸை டாமினேட் பண்ணுறாங்க. செல்லர்ஸு ஆரம்பத்தில் டாமினேட் பண்ணாங்க, வர வர செல்லர்ஸால் டாமினேட் பண்ண முடியலை. அப்போ என்ன இருக்குது, பையர்ஸு இந்த இடத்த பிரேக் பண்ணி கொண்டு போயிருக்கிறாங்க. இது எப்போ நடந்திருக்குது? எண்ட் ஆஃப் the மார்க்கெட்டில் நடந்திருக்கு. எண்ட் ஆஃப் the மார்க்கெட்டில் ட்ரேடு வால்யூமோடு நடக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப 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 கம்மி. ஸோ ஆக மொத்தம் பிரேக் ஆகிருக்குது. ஆனால் ஒன்றும் பெரிய லெவலில் வந்து மூவ்மெண்ட் இல்லை. ஏன்னா நம்மளது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் மார்க்கெட் கிடையாது. அதனால் இந்த மாதிரிலாம் வந்து நடக்குது. இந்த படிக்கட்டில் ஏறி மேலே வந்திருக்குது. என்ன இருக்குது, ட்ரெண்ட் லைன் வரைக்கும் வந்துருக்கு. நம்ம என்ன பார்த்தோம், இது வேற ட்ரெண்டு, இது வேற ட்ரெண்டு. புது லோ வந்து வச்சுக்கிட்டு இருக்குது ப்ரைஸு. புது லோவிலேருந்து ரிவர்சல் ஆச்சுன்னா ட்ரெண்ட் லைன் வரைக்கும் வரும். வந்துருச்சா? இப்போ என்ன நடக்க வாய்ப்பு இருக்குது அடுத்து? இப்போ ஒருவேளை இந்த இடத்துலேருந்து ரிஜெக்ட் ஆனாலோ, இல்லைன்னா இந்த ப்ரீவியஸ் ஹை வரைக்கும் போயிட்டு ரிஜெக்ஷன் இந்த இடத்துல தெரிஞ்சாலோ என்ன பண்ணணும்? இன்னும் கீழே போனோம்னா இந்த லோவுக்கு கீழே வரணும். இந்த இடத்துல இருந்தே இப்படி ரிவர்சல் ஆச்சு அப்படின்னா திரும்ப கூட இந்த இடத்துல ஒரு சின்ன ரிஜெக்ஷன் ஆகிட்டு இப்படி மேலே போகிறதுக்கான வாய்ப்பு. இப்போ தான் நம்ம ஃபைவ் மினிட்ஸில் வந்து பார்த்தோம். திரும்ப நான் சொல்லவா, ஃபைவ் மினிட்ஸில் போயிட்டு இந்த விஷயத்தை தான் நம்ம வந்து சொல்லிட்டு இருக்கோம். ஸோ ஒரு தடவை வந்து அதான் இங்கேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இங்கேருந்து இவ்வளோ தூரம் வந்திருக்குது. மேலே போயிட்டு வரும்போது என்ன பண்ணக்கூடாது, இங்கே வரைக்கும் வரக்கூடாது. வராமல் இப்படி திரும்பிட்டான்னா திரும்பவும் கூட ஒரு தடவை சின்ன ரியாக்ஷன் நடந்தது அப்படின்னாலும் அடுத்த லோவுக்கு வந்து வரக்கூடாது. வராமல் இப்படி மேலே போனான்னா மேலே போய். ஸோ அதை தான் நம்ம ஃபோர் ஹவர்ஸில் இங்கே வந்து நம்ம வந்து சொல்கிறோம். ஸோ இது எல்லாமே வந்து அனுபவம் தான் ஆகணும். அதனால தான் நம்ம எதுவும் வந்து ரேஞ்சு சொல்கிறதே இல்லை. ஐம்பத்தி ஐயாயிரத்தில் பை, அறுபதாயிரத்தில் அதை வந்து ப்ராஃபிட்டை புக் பண்ணுங்க, அந்த மாதிரிலாம் நம்ம இன்ட்ரெஸ்ட் இல்லை. நம்ம விஷயத்தை கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு தான் நான் வந்து போராடிக்கிட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு வருஷம் எட்டு மாதம் ஆக போகுது நம்ம இந்த சேனல் ஆரம்பித்து. பொறுமையாக பாருங்கள், பழைய பதிவுகள் எல்லாத்தையும் வந்து நீங்கள் நிதானமாக வந்து பார்க்கணும். ஒரு ஒரு பதிவாக நீங்கள் மெதுவாக பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா முதல்லயே நீங்கள் பார்த்துருந்துக்கலாம், இதெல்லாம் நான் பார்த்துட்டேனே அப்படி அப்படி கிடையாது, சினிமா கிடையாது இது, சரியா? ஒரு ஒரு பதிவையும் பார்க்கணும். அதை நீங்கள் ஓராயிரம் முறை பயிற்சி பண்ணணும். என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறத வந்து பயிற்சி தொடர்ந்து வந்து பண்ணணும். ஸோ இப்போ இந்த பதிவு, இந்த சிறிய பதிவுகளில் நான் வந்து போடுறேன். ஒருவேளை இதை பார்த்துட்டு இதோடைய நேற்றுக்கான அந்த ஒரு மணி நேரம் வீடியோ வந்து நீங்கள் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா தினம் ஒரு பார்வையில் வந்து இருக்கும். ஸோ அதில் லேட்டஸ்ட்டு இதை வந்து நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா போன சண்டே அன்னைக்கு போட்ட பதிவை வந்து முழு பதிவையும் நீங்கள் வந்து பார்க்கலாம். ஸோ இதே தான் niftyலையும் நடந்தது. niftyலையும் என்ன நடந்தது, இந்த மாதிரி கீழே வந்தது அப்படின்னா இந்த இடத்துல ஒரு வேளை திரும்பிச்சு அப்படின்னா niftyல நம்ம என்ன திரும்ப பேசணும், நம்ம டே சா டே சார்ட்டுக்கு வந்து போகிறோம். டே சார்ட்டில் இந்த விஷயத்தை வந்து பேசினேன். அதை நான் திரும்ப வந்து உங்களுக்கு அதுலேருந்து கட் பண்ணி ரிப்பீட் பண்ணுறது பெரிய ப்ராசஸாக இருக்குது. நான் இதையே சொல்லிடுறேன்.
மேலே இருந்து கீழே வந்துக்கிட்டு இருக்க ப்ரைஸு இந்த இடத்துலேருந்து கீழே போன மாதிரி காமிச்சிருக்குது. அப்படி காமிச்சிருந்தாலும் இது வந்து ரிவர்சல் ஆகிறதுக்கான சைன் வந்து நிறைய இருக்குது. ஏன்னா பெரிய லெவல் மேலேருந்து கீழே வரைக்கும் விழுந்துகிட்டு இருக்கு. ஒருவேளை புது லோ வைக்காம மேலே போகுது அப்படின்னா இந்த லெவலை கட் பண்ணும்போது என்ன ஆகும், சின்ன ரிஜெக்ஷனு மேலே போகிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. மேலே போச்சுன்னா எங்கே வரைக்கும் போகிற மாதிரி நம்ம வந்து பிளான் பண்ணி வச்சுருக்கிறோம். இந்த மாதிரி நம்ம பேட்டர்னு இப்படி போயிட்டு இப்படி வந்துட்டு இருக்குது, இப்படி போகணும் அப்படின்னு பேசியிருந்தோம். ஸோ இதெல்லாம் வந்து வர வரக்கூடிய காலங்களில் நடக்கிறதுக்கான சான்சஸ் நிறையா இருக்குது. அதுக்காக நீங்கள் போய் பை எடுக்கணும்னு நான் சொல்லலை. ரொம்ப நிதானமாக வந்து ட்ரேட் பண்ணுங்கள், ரொம்ப பொறுமையாக இருங்க. விஷயத்தை முதல்ல கற்றுக்குங்க. விஷயத்தை கற்றுக்கிட்டதுக்கு அப்புறமா பயிற்சி பண்ணுங்கள். நிறையா பயிற்சி பண்ணால் நல்லா புரியும் உங்களுக்கு. நல்லா புரிஞ்சதுக்கு அப்புறமா நீங்கள் தொடர்ந்து வந்து ட்ரேடு வந்து எடுக்க ஆரம்பிங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் அவசரப்பட்டு ட்ரேட் பண்ணணும்னு அவசியமே இல்லை. சரியா? அதே சமயத்தில் நீங்கள் பேங்க் நிஃப்டியில் தான் அந்த மாதிரி நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லவே இல்லைங்க. இது வந்து ஃபாரெக்ஸ் கோல்டு மார்க்கெட். இது இதுலேயும் நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா ப்ரைஸ் வந்து ஒரு ஃபால் ஆகிருக்கு. இந்த ஃபாலுக்கு அப்புறமா வந்து ப்ரைஸ் வந்து ரெக்கவர் ஆகிருக்கு, இவ்வளோ தூரம் போயிருக்கு. திரும்ப வந்து புதுசாக ஒரு லோ இங்கேருந்து இப்படி வந்துட்டு மறுபடியும் மேலே போகும்போது போக முடியாமல் திரும்ப வந்து கீழே வந்துருக்குறான். போக முடியாமல் திரும்ப கீழே வந்துருக்கான். ஆல்மோஸ்ட் அந்த இடத்துக்கே போயிட்டு திரும்ப கீழே வந்துட்டான். ஸோ மேலே வர்ற மாதிரி இன்னொரு கீழே, அப்புறமா மேலே வரும்போது எங்கே வந்திருக்கிறான், அந்த ரேஞ்சுக்கு ரொம்ப அருகாமையில் வந்துட்டு மறுபடியும் ஒரு லோ, திரும்பவும் போக முடியாமல் இங்கே எப்படி போக முடியாமல் கீழே வந்தானோ அதே மாதிரி போக முடியாமல் திரும்ப கீழே வந்தான். ஆனால் இந்த ரோ லோ வைக்கல. மேலே வரும்போது என்ன ஆயிடுச்சு, இந்த லெவலுக்கே வந்திருக்குது ஆல்மோஸ்ட். இப்போ திரும்பவும் வந்து கீழே வந்தான், திரும்ப இந்த லெவலை விட மாட்டான். இப்போ இங்கெல்லாம் என்ன நடந்தது, இங்கெல்லாம் அந்த லெவலை விட்டுட்டான், மேலே போக முடியல. ஆமாம் உண்மை. ஆனால் கீழே வந்து புதுசு புதுசாக லோ வைக்கிறான். புதுசு புதுசாக லோ வச்சாலும் ரொம்ப பெரிய லோலாம் இந்த மாதிரிலாம் வைக்கல, இவ்வளோ டிஃப்ரென்ஸ்லாம் இல்லை, ரொம்ப மைனர் டிஃப்ரென்ஸாக இங்கேருந்து இவ்வளோ தான் லோ, இங்கேருந்து இவ்வளோ தான் லோ, இந்த மாதிரி பண்ணிக்கிட்டே வர்றான். ஒரு கட்டத்தில் அவனால் லோ பண்ண முடியல. இப்போ என்ன நடக்கணும், இப்போ இந்த ஹையை கட் பண்ணி மேலே போகணும் ப்ரைஸ். இந்த ஹையை மட்டும் கட் பண்ணி மேலே போச்சு அப்படின்னா அடுத்து அடுத்து வந்து மேலே போகிறதுக்கான வாய்ப்பு. அதே சமயத்தில் இங்கே பாருங்க, மேலேருந்து விழுந்தது ப்ரைஸு, இவ்வளோ தூரம் ரெக்கவர் ஆகிருக்கு. மேலே அதுக்கப்புறமா வந்து கீழே வரும்போது இவ்வளோ தான் வந்தது, வந்துட்டு மேலே இவ்வளோ தூரம் போயிருக்குது. கீழே அதுக்கும் கீழே வந்துட்டு மேலே போகும்போது போக முடியல, கீழே வர முடியல, ஆனால் மேலேயும் போகல, கீழே வர முடியல மேலேயும் போகலை, கீழே வர முடியல மேலேயும் போகலை. அடுத்த தடவை கீழேயும் வர முடியாமல் மேலேயும் போக முடியாமல் இருந்தது, மொத்தமாக வந்து விழுந்துருச்சு. இது ஏன் இந்த மாதிரி நடந்தது? மேலே பிரேக் பண்ணுறதுக்கு இவ்வளோ நேரம் ட்ரை பண்ணுறான் ப்ரைஸ்.
தொடர்ந்து ட்ரை பண்ணுறான், முடியல, அட போங்கடா அப்படின்னு சொல்லிட்டு கீழே போயாச்சு. யார் வலிமையாக இருக்கிறாங்க? செல்லர்ஸ் வலிமையாக இருக்கிறாங்க. எப்படி உங்களுக்கு தெரியுது? ஏற்கனவே இந்த இடத்துலேருந்து மேலே போயிருக்கு, இந்த ரேஞ்சிலேருந்து மேலே போயிருக்கு ப்ரைஸ். இந்த ரேஞ்சை கட் பண்ணதுக்கப்புறமா செல்லர்ஸ் இந்த இடத்துல உட்காந்துட்டு அவங்க விடவே மாட்றாங்க. மார்க்கெட் எவ்வளோ நேரம் புஷ் பண்ணாலும் வந்து பையர்ஸால் ஜெயிக்கவே முடியல. அப்போ என்ன ஆச்சு? மறுபடியும் வந்து கீழே விட்டுட்டாங்க மார்க்கெட்டை. ஸோ இந்த மாதிரி கதையாக நீங்கள் வந்து புரிஞ்சுக்கலாம். கதையாக புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து அடுத்தடுத்த ட்ரேட்ஸ் வந்து நீங்கள் பொறுமையாக வந்து எடுக்கலாம். ஒரு ஒரு இடத்துலையும் நீங்கள் இந்த ஜிக்ஸாக் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு ஒரு இடத்துலையும் வந்து இது நடந்துக்கிட்டே தான் இருக்குது. இதை நீங்கள் புரிஞ்சுக்கிறது தான் இருக்குது. அடுத்தடுத்து ஹை வைக்கலன்னா என்ன ஆகும்? கீழே போய்டும். அடுத்தடுத்து லோ வைக்கலன்னா என்ன ஆகும்? மேலே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ ஓவரால் ட்ரெண்டு எப்படி இருக்குது, எங்கிருந்து மேலே வந்திருக்கிறான், எவ்வளோ தூரம் மேலே வந்திருக்கிறான் ப்ரைஸு, அப்போ இவ்வளோ தூரம் மேலே வந்தான்னா என்ன நடக்க வாய்ப்பு இருக்குது, இந்த மாதிரி கீழே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரிலாம் நீங்கள் பயிற்சியின் மூலமாக கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா பயிற்சியின் மூலமாக கற்றுக்கிட்டீங்கன்னா எளிமையாக இருக்கும் உங்களுக்கு ட்ரேடிங். சரியா? தேவையான கேபிட்டல் வச்சுட்டு தைரியமாக நீங்கள் வந்து ட்ரேட் பண்ணலாம். அப்போ பொறுமையாக படியேறி மேலே போயிருக்குது. மேலே போய்கிட்டே இருந்ததுன்னா இங்கே வந்து ஹை வச்சுருக்கான், அடுத்த ஹை, அடுத்த ஹை, ரொம்ப மார்ஜினலாக தான் இருக்குது. இருந்தாலும் அடுத்தடுத்து ஹை வைக்கிறான். இங்கே லோ வைக்க முடியாமல் போகிறான். அடுத்த ஹை இங்கே இருக்குது, அடுத்த ஹை எங்கே இருக்கணும்? இங்கே இருக்கணும். அடுத்த ஹை இங்கே இருக்கணும். அப்போ தான் அவன் மேலே போய்கிட்டே இருப்பான். அடுத்த ஹை ஆனால் எங்கே இருக்குது? இங்கே தான் இருக்குது. அதுக்கு அடுத்த ஹை இங்கே தான் இருக்குது. இதுலேருந்து என்ன தெரியுது உங்களுக்கு? மேலே போக முடியல. அப்போ யார் இல்லை மார்க்கெட்டில்? பையர்ஸ் இல்லை. இப்போ பையர்ஸ் இல்லைன்னா என்ன ஆகும்? செல்லர்ஸு ஸ்ட்ராங்காகி கீழே கொண்டு போகிறதுக்கான வாய்ப்பு அதிகம். ஏன் இந்த மாதிரி நடக்குது? இங்கே இருந்து பையர்ஸ் மேலே கொண்டு போயிருக்கிறாங்க. இங்கே யாராச்சும் பை பண்ணுறவங்க ப்ராஃபிட்டை புக் பண்ணுறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. ஒரு பெரிய கன்சல்டேஷன் எப்பவுமே பார்க்குறது தான். மேலே போயிட்டு ஒரு பெரிய கன்சல்டேஷனை கொஞ்சம் வந்து ஃபால் ட்ரெண்டு அப் ட்ரெண்டாக இருந்ததுன்னா என்ன ஆகும்? மறுபடியும் வந்து கண்டினியூ பண்ணி மேலே கொண்டு போவாங்க. சரியா? ஸோ இது ரொம்ப ஷார்ட் வீடியோவாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். கவலைப்படாதீங்க. நம்ம அடுத்த சாட்டர்டேவோ சண்டேவோ வந்து நம்ம ஒரு லாங் வீடியோ வந்து பண்ணுவோம். ஸோ பொறுமையாக பாருங்கள். இன்ட்ரெஸ்டடாக இருந்தது உண்மையாலுமே நீங்கள் கற்றுக்கணும் ட்ரேடிங்குன்னு நினச்சிங்கன்னா அந்த நம்பர்ஸ்லாம் பார்க்காம கேண்டில் ஸ்டிக்குடைய அந்த உங்களுடைய கேண்டில் இப்படி இருக்குது, என்னுடைய கேண்டில் இப்படி இருக்குது, இது ஃபைவ் மினிட்ஸில் வேலை செய்யுமா, ஒன் ஹவரில் வேலை செய்யுமா, எல்லாமே இந்த பிகினர்ஸ் கைடில் இருக்கும். இந்த பதிவுகளில் இருக்கிற ஐம்பது பதிவுகளையும் வந்து நீங்கள் வந்து பொறுமையாக வந்து பாருங்கள். சரியா? நன்றி, வணக்கம்.